இது குழந்தைங்க கிட்ட கொடுத்தா கூட ஈஸியா செஞ்சிடும். அந்த அளவுக்கு ரொம்ப சிம்பிளா செஞ்சிடலாம். நாங்க வந்து இதை மிஷின்ல கொடுத்துதான் அரைப்போம் எப்பயுமே. அந்த ரோட்ல போறாங்க இல்லைங்களா, நீங்க நேத்து என்னங்க அரைச்சிங்க, அப்படி ஒரு மனமா இருந்தது அப்படின்ற மாதிரி கேட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. எதுவுமே தாளிப்பு எதுவுமே கொடுக்கல, ஆனாலும் குழம்பு பாருங்க ரொம்ப நல்லா வந்திருக்கு. சூப்பரா இருக்கு. இது வேணும்னு நினைச்சீங்கன்னா நம்மளுடைய வெப்சைட் வாட்ஸ்அப்ல கிடைக்குது, ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க, ரொம்ப நல்லா இருக்கும். இல்லை நானே செஞ்சுக்கிறேம்மா அப்படின்னா நம்மளுடைய வீடியோ வந்து நான் வத்த குழம்பு பொடி அப்படின்னு போட்டீங்கனாலே வரும். நீங்க செஞ்சு நீங்க வீட்டுல இருக்கவங்க எல்லாம் ஆரோக்கியமா சாப்பிடுங்க. நான் வந்து ஒரு ரெடிமேடா ஒரு வத்த குழம்பு பொடின்ட்டு நான் ஏற்கனவே வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த வத்த குழம்பு பொடியை வச்சுதான் உங்களுக்கு வந்து நான் இன்னைக்கு ஒரு வத்த குழம்பு சொடுக்கு போடுற நேரத்துல இந்த குழம்பு வச்சு முடிச்சிடலாம். வாங்க நம்ம வத்த குழம்பு எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ள போய் பார்ப்போம்.
நம்ம ஈரோடு அம்மாச்சி மசாலா வகைகள் எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி இன்க்ரீடியன்ட்ஸ் தான் பயன்படுத்துகிறோம். வாங்குகிற பொருட்கள் எல்லாமே முறையாக ஜலிச்சு பொன் வறுவலாக வறுத்து சரியான பதத்தில் அரைக்கிறோம். அரைச்ச மசாலாவை நல்லா ஆற வச்சு மறுபடியும் ஜலிச்சு சரியான அளவில் பேக் பண்ணி உங்கள் வீட்டுக்கே சேஃப் அண்ட் செக்யூர்டாக டெலிவரி பண்ணுறோம். நம்ம மசாலா வகைகள் மற்றும் சத்து மாவு, ரெடிமேட் இட்லி மாவு, இடியாப்ப மாவு எல்லாமே நீங்கள் வாட்ஸ்அப் மற்றும் வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கலாம். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், இது full and full pure hommade masala. நம்ம எல்லாருக்குமே ஆரோக்கியம் தானேங்க முக்கியம்.
இந்த வத்த குழம்புல நான் என்னென்ன போட்டிருக்கேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுல வந்து மஞ்சள் சேர்த்திருக்கேன், ரெட் சில்லி பவுடர் சேர்த்திருக்கேன், காஷ்மீரி சில்லி சேர்த்திருக்கேன், அப்புறம் சில்லியும் சேர்த்திருக்கேன். சில்லி பவுடரா சில்லி முழுசா இருக்குல்ல அது, கொரியாண்டர் பவுடர், உருதால் போட்டிருக்கேன். அப்புறம் வந்து கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, அதுக்கப்புறம் rice, fenugreek, pepper, cumin, mustard, asafoetida, அதுக்கப்புறம் கார்லிக், டேமரைண்ட், அதுக்கப்புறம் கறி லீவ்ஸ், சால்ட் எல்லாமே போட்டிருக்கேங்கிறதுனால நீங்க எதுவுமே சேர்க்க வேணாம். தாளிக்கிறதுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா கடுகு, அதுக்கப்புறம் வெந்தயம், ஜீரகம், கொஞ்சம் மிளகு, அதுக்கப்புறம் கருவேப்பிலை, அதுக்கப்புறம் அந்த மணத்தக்காளி விதை இருக்கும் இல்லையா, வத்த குழம்பு அப்படின்னாலே அதுல வந்து நம்ம மணத்தக்காளி வத்தல் சேர்த்திருக்கோம். உங்களுக்கு வேணும்னா நீங்க வந்து இதுல சுண்டைக்காய் வத்தலும் சேர்த்துக்கலாம். நான் இதுல மணத்தக்காளி வத்தல் சேர்த்திருக்கேன். எல்லாமே சேர்த்து உங்களுக்கு கலந்து உங்களுக்கு அப்படியே பேக்கிங் பண்ணிருக்கேன்றதுனால நீங்க நான் சொன்னதை மட்டும் நீங்க ரெடி பண்ணி வச்சீங்கன்னா போதும், சூப்பரா உங்களுக்கு வந்து வத்த குழம்பு ரெடி ஆயிரும். வத்த குழம்பு அப்படின்னாலே எண்ணெய் கொஞ்சம் கூடுதலா ஊத்திக்கணும், அப்பதான் டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊத்திக்கோங்க. இதை தாளிக்கிறதெல்லாம் எதுவுமே வேண்டாம், டைரக்டாவே நம்ம வந்து வேலையை பார்க்க போயிடலாம். இப்ப பாருங்க, பூண்டு எடுத்திருக்கேன். இது வந்து சின்ன சின்ன பூண்டா இருந்ததுன்னா இந்த மாதிரி போட்டுக்குங்க. அதாவது ஒரு 10 பல்லு, 10ல இருந்து ஒரு 15 பல்லு எடுத்துக்கோங்க. அப்புறம் ஒரு 10 சின்ன வெங்காயம், இதையும் முழுசா போட்டுருங்க. இதுல கருவேப்பிலை ஒரு இனுக்கு போட்டுடலாம். இது வேற எதுவுமே போட வேணாம், ரொம்ப ஈஸியா செஞ்சிடலாம். வேணா உங்களுக்கு அதாவது வெங்காயம் பூண்டுக்கு உப்பு ஏறணுங்கிறதுக்காக சும்மா ஒரு பிஞ்ச் மட்டும் எடுத்து இதுல போட்டுக்குங்க. போட்டுட்டீங்கன்னா வெங்காயத்துல உப்பெல்லாம் பிடிச்சிக்கும். இது குழந்தைங்க கிட்ட கொடுத்தா கூட ஈஸியா செஞ்சிடும். அந்த அளவுக்கு ரொம்ப சிம்பிளா செஞ்சிடலாம். பாருங்க, இப்போ இதுல நான் 3 தக்காளி, சின்ன சைஸ் தக்காளி 3 அரைச்சு வச்சிருக்கேன். இதை இதுல ஊத்திடலாம். நாங்க வந்து இதை மிஷின்ல கொடுத்துதான் அரைப்போம் எப்பயுமே. அப்ப வந்து இந்த மிஷின்ல அரைச்சிட்டு இருக்கும் போது என்ன பண்ணாங்கன்னா, அந்த ரோட்ல போறாங்க இல்லைங்களா, போறவங்க என்ன அரைக்கிறாங்க இவ்வளவு வாசமா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க அப்படின்ற மாதிரியும் மிஷின்ல அரைச்சு கொடுக்குறவங்க சொன்னாங்க. எங்க நீங்க நேத்து என்னங்க அரைச்சிங்க, அப்படி ஒரு மனமா இருந்தது அப்படின்ற மாதிரி கேட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. பாருங்க, இப்ப பாருங்க, இது எல்லாமே ஒரு 2 நிமிஷம் வதங்கினா போதும். பாருங்க, இந்த அளவுக்கு வதக்கினா போதும். இப்போ இதுல வந்து நம்ம எல்லாமே இதுல இருக்கு. நம்ம தேங்காய் எல்லாம் எதுவும் அரைச்சு ஊத்த வேணாம். அப்படியே நீங்க டைரக்டா வச்சீங்கன்னா கல்யாண வீட்டுல வைக்கிற வத்த குழம்பு மாதிரியே இருக்கும் சூப்பரா. இதுல வந்து பாத்தீங்கன்னா 1 2 2.5 ஸ்பூன் அளவுக்கு சேர்க்கிறேன். வேற எதுவுமே சேர்க்கல. இதுல வந்து கடுகோ உளுந்தம்பருப்பா எதுவும் தாளிக்க வேண்டாம். இதை மட்டும் நீங்க சேர்த்தீங்கன்னா போதும். இங்க பாருங்க, இதுல வந்து பாருங்க, இதுல வந்து நமக்கு அந்த மணத்தக்காளி விதை பாருங்க, காஞ்ச மிளகாய் இதெல்லாம் நம்ம போடவே இல்லை. இது எல்லாமே இந்த தாளிப்புலயே இருக்கு. இப்போ இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊத்திக்கலாம். ஏன்னா கொதிக்கணும் இல்லையா, அதுக்காக. பாருங்க, எனக்கு உப்பு மட்டும் பத்தல, உப்பு மட்டும் தான் நான் சேர்க்க போறேன். புளியில இருந்து எல்லாமே கரெக்டா இருக்கு. உப்பு வந்து இந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். அவ்வளவுதான். இது நல்லா கலந்து விட்டுருவோம், நல்லா கொதிக்கட்டும். இது வந்து ஒரு 3 நிமிஷம் நல்லா கொதிச்சா போதும். டக்குன்னு இந்த புளிக்கு வத்த குழம்பு வச்சிடலாம். பாருங்க, இப்ப நிமிஷத்துல இந்த குழம்பு வச்சாச்சு. பாருங்க, எண்ணெய் எல்லாம் நல்லா படிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. பாருங்க, குழம்பு வந்து நல்லா ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, நல்லா வத்தல்லாம் போட்டிருக்கோம். எதுவுமே தாளிப்பு எதுவுமே கொடுக்கல. ஆனாலும் குழம்பு பாருங்க ரொம்ப நல்லா வந்திருக்கு. இதுல ஃப்ரெஷ்ஷா இருக்கிற கருவேப்பிலையை மட்டும் உருவி போட்டுடலாம்.
போட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிருங்க. அருமையான வத்த குழம்பு நல்லா அருமையா ரெடி பண்ணியாச்சு. வாங்க இப்ப எடுத்து வச்சு பரிமாறிக்கலாம். பாருங்க, சூப்பரான வத்த குழம்பு நல்லா ஜம்முன்னு ரெடி பண்ணிட்டோம் பாருங்க. பாருங்க, கொஞ்சமா குழம்பு ஊத்திக்கலாம். உங்களுக்கு ரொம்ப இந்த வத்த குழம்புல எண்ணெய் ஊற்றி சாப்பிட்றத பிடிக்கும்னா எண்ணெய் கொஞ்சோண்டு ஊற்றிக்கங்க, அப்படி இல்லைன்னா நெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். ஒண்ணுமே வேண்டாமா, எனக்கு எதுவுமே வேண்டாம், இந்த சாதத்தோட இந்த குழம்போட டேஸ்ட்லேயே நான் சாப்பிடுவேன்னா இது ரெண்டுமே ஊற்ற வேணாம், அப்படியே போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டுக்குங்க. அப்படி இருக்கும் குழம்பு. பாருங்க, சூப்பரான டேஸ்ட்ல அருமையா வத்த குழம்பு செஞ்சுட்டோம். இதுக்கு எந்த தாளிப்புமே நீங்க கொடுக்கணும்னு அவசியம் இல்லை, ரொம்ப நல்லா இருக்கும். இதுலயே எல்லாமே கடுகு, உளுந்தம்பருப்பு, வெந்தயம், அதுக்கப்புறம் இந்த மணத்தக்காளி விதை எல்லாமே போட்டு செஞ்சிருக்கோன்றதுனால நீங்க வெறும் நான் சொன்ன வெங்காயம், பூண்டு, தக்காளி அது மட்டும் போட்டீங்கனாலே போதும், நிமிஷத்துல உங்களுக்கு குழம்பு ரெடி ஆயிரும். இது நீங்க எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு வைக்கும் போது கூட இந்த பொடியை யூஸ் பண்ணிக்கிங்க, ரொம்ப நல்லா இருக்கும். அதே சுண்டலை ஊற வச்சுட்டு வேக வச்சு அதோட கத்திரிக்காய் அதெல்லாம் போட்டு இந்த பொடியை போட்டு நீங்க குழம்பு வச்சு பாருங்க, அதுவுமே வேற லெவல்ல இருக்கும். கண்டிப்பா நீங்க இந்த பொடியை வச்சுட்டு நீங்க சாப்பிட்டு பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கும். நீங்க உங்க வீட்டுல இருக்கவங்களுக்கு இது வேணும்னு நினைச்சீங்கன்னா நம்மளுடைய வெப்சைட் வாட்ஸ்அப்ல கிடைக்குது, ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க, ரொம்ப நல்லா இருக்கும். இல்லை நானே செஞ்சுக்கிறேம்மா அப்படின்னா நம்மளுடைய வீடியோ வந்து நான் வத்த குழம்பு பொடி அப்படின்னு போட்டீங்கனாலே வரும். நீங்க செஞ்சு நீங்க வீட்டுல இருக்கவங்க எல்லாம் ஆரோக்கியமா சாப்பிடுங்க. இது பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கும். வேலைக்கு போறவங்களுக்கு, புதுசா கல்யாணம் ஆனவங்களுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்.